திருவள்ளுவர் ஆண்டுன்னு ஒன்று தொடங்குனாங்க. அது கிமுல வருது. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்ன திருவள்ளுவர் வாழ்ந்தார் என்றும் அவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு முந்தியது என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டு திருவள்ளுவர் ஆண்டு என்று ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்துவ மதத்திற்கு திருவள்ளுவரை அடிமையாக்க வேண்டும் என்பதற்காக கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர் திருவள்ளுவர், தாமஸ் கிட்ட அவர் வந்து படிச்சார், அன்பை பற்றி தெரிந்து கொண்டார் என்று இவர்கள் பேசுவதை மறுத்து சொல்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை.
ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். யூதர்களின் இயேசுவும் பவுலின் கிறிஸ்துவும் என்ற புத்தகத்தின் அடிப்படையில் அதை எழுதிய ஆசிரியர் திரு செண்பக பெருமாள் அவர்கள் பைபிளை பற்றி விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், இந்த பகுதியில் இணைந்து அவரிடம் கேட்கின்ற கேள்விகள் இருக்கின்றன. ஐயா வணக்கம். நம்ம நாட்டுக்கு தாமஸ் தான் வந்து அன்பை கொண்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னு தான் நமக்கு போதிக்கப்பட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் சொல்றதை பார்த்தா, அவங்க சொல்ற அன்பு அப்படிங்கிறத பார்த்தா என்னமோ நிர்பந்திக்கப்பட்ட கட்டளையா இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த தாமஸ் சொன்ன அன்புக்கும் இந்த பைபிள் சொல்ற அன்புக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா என்ன? அதை கொஞ்சம் விளக்க நல்லா இருக்கும்.
தாமஸ் இந்தியாவுக்கு வந்தார் என்கிற செய்தியே பைபிள் தருகிற அடிப்படையிலே உண்மை இல்லை.
ஓ, அப்ப பைபிள்ல சொல்லல, தாமஸ் இந்தியாவுக்கு வந்து சொல்லல.
பைபிள் கொடுக்கிற அந்த தகவலின் அடிப்படையிலே தாமஸ் இந்தியாவுக்கு வந்தார் என்கிற செய்தி உண்மையானதில்லை.
ஒரு பொய்யை பாருங்க, இவ்வளவு சொல்லி சொல்லி நம்மளை மூளைச்சல் வச்சு ஏமாத்திருக்காங்க.
இன்னைக்கு தாமஸ் தான் இந்தியாவுக்கு அன்பை கொண்டு வந்தார். அவர் கொண்டு வரலன்னா இந்தியாவில் உள்ள யாருக்கும் அன்பை பற்றி தெரியாது. திருவள்ளுவர் தாமஸ் கிட்ட போய் உட்கார்ந்திருந்து படிச்சு அவருடைய மாணவனாக இருந்து அவர் அன்பை பற்றி சொல்லிக் கொடுத்து பைபிள் போதிக்கிற அன்பை தெரிந்து கொண்டதாலே அன்புடமே என்ற ஒரு அதிகாரத்தையே தன்னுடைய நூலில் இயற்றினார். இதெல்லாம் சொல்லியாச்சு. இன்னைக்கு திருவள்ளுவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாச்சு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நம்ம இது ஏற்கனவே ஒருக்கா பார்த்திருக்கோம்.
ம்
நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருமந்திரம், இந்த நூற்களெல்லாம் கிறிஸ்தவ இலக்கியங்கள்
ம் ஆமா, இப்ப கூட சொல்றாங்க.
சொல்லியாச்சு. India is a Christian nation. நீங்க பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகத்துல அதுக்குன்னு ஒரு இருக்கை, அந்த இருக்கையில இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி வெளியிடுறதுக்குன்னு ஒரு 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 குழு, அதுல இந்த கொள்கையை பிரதிபலிக்க செய்துட்டு அதை மேற்கோளாக காட்டி இன்று கிறிஸ்தவ மத பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது.
குழு.
கிறிஸ்தவத்திலே இந்தியாவிலே அன்பை போதித்ததே கிறிஸ்தவர்கள்தான் என்ப என்ற கொள்கையும், இந்தியாவை உருவாக்கியதே அவர்கள்தான் என்ற கொள்கையும் இன்று பிரச்சாரமாக செய்யப்பட்டு வருகிறது.
ஆமா,
சைவம் வைணவம் கூட அன்பை பற்றி பேசுகின்றன. காரணம் தெரியுமா? அது கிறிஸ்தவ மதத்தினுடைய கிளை மதங்கள்.
இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தேசத்தினுடைய பெருமையை பாதுகாக்கிறதாக சொல்லிக் கொள்கிறவர்கள், தமிழ் மீது எனக்கு ஆர்வம் இருக்கிறது என்று பேசிக் கொள்கிறவர்கள், இவர்களெல்லாம் இயேசுவின் பெயராலேயும் தாமஸின் பெயராலேயும் இந்திய பண்பாட்டையும் நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் வேற்று நாட்டினருக்கு, வேற்று நாட்டு மதத்திற்கு அடிமையாக்கி வைப்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. கே
ஒரு பதில் சொல்லல, காலம் என்னன்னு சொல்லல. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடந்த காலத்திலே திருவள்ளுவர் ஆண்டுன்னு ஒரு தொடங்குனாங்க.
ம்
அது கிமுல வருது.
ம்
கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்ன திருவள்ளுவர் வாழ்ந்தார் என்றும் அவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு முந்தியது என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டு திருவள்ளுவர் ஆண்டு என்று ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
இன்னைக்கு கிறிஸ்துவ மதத்திற்கு திருவள்ளுவரை அடிமையாக்க வேண்டும் என்பதற்காக கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர் திருவள்ளுவர், தாமஸ் கிட்ட அவர் வந்து படிச்சார், அன்பை பற்றி தெரிந்து கொண்டார் என்று இவர்கள் பேசுவதை மறுத்து சொல்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை,
ஆமா. தமிழ் மூச்சுன்னு சொல்ற யாருமே மறுக்கல, தெரிவிக்கலைங்கிறது தான் உண்மை.
மறுக்கல.
ஆனா நம்ம ஸ்ரீ டிவியில் அதுக்காக நிகழ்ச்சி நடத்தி விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம் மக்களுக்கு.
இதுல கொடுத்து ஆமா, இப்ப தாமஸ் இந்தியாவுக்கு வந்தாருன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
தாமஸ் வந்திருக்கலாம். என் கூட வேலை பார்த்த ஒரு தாமஸ் கூட இருந்தார். பிள்ளைங்க இங்க படிச்சாங்க, அடிக்கடி வருவார். அவங்க வந்திருக்கலாம். ஆனா வந்தவர் இயேசுவின் சீடர் தானா என்கிறதான் கேள்வி. கட்டாயம் இயேசுவின் சீடர் தாமஸ் இந்தியாவுக்கு வரவில்லை.
ம்
பைபிள்ல பாத்தீங்கன்னா நாமெல்லாம் புறஜாதியார் நாடுகள்.
ஆமா.
அந்த கடவுளே அறிவிக்கிறார், நான் இஸ்ரேலிய ஜாதிகளின் மத்தியில் வாசம் பண்ணி நான் அவர்களுக்கே கடவுளாக இருப்பேன் என்று அறிவிக்கிறார்.
ம் ம்
நமக்கு கடவுளாக இருக்கிறதுக்கு அவரு ஒத்துக்கல.
ஒத்துக்கல. நாம தீண்டத்தகாத வேறு அவங்கள பொறுத்தவரையில்.
அவரை பொறுத்து தீட்டு தீட்டுக்குரியவர்கள்.
ம் தீட்டுக்குரியவர்.
ஒரு கானான் தேசத்து புறஜாதி பெண் இயேசு கிட்ட போய் உதவி கேட்க போறா. அவர் சொல்றாரு, நான் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ராயேல் வீட்டாருக்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், புறஜாதியாருக்காக அல்லன்னு சொல்றாரு.
ம் இல்லை,
அப்ப அவரும் இயேசு கூட, புதிய ஏற்பாட்டுக்கால இயேசு கூட நமக்கு கடவுளா இருக்கிறதுக்கு ஒத்துக்கல.
ஒத்துக்கல. ம்
இது நிலைமை. எண்ணாகமத்திலே நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்திருக்கிறோம்.
ம்
மூணாம் அதிகாரம் பத்தாவது வசனம், புறஜாதியார் யாராவது என்னை வழிபட வந்தால், இஸ்ரேலியர்களுக்கு பன்னிரண்டு ஜாதிகள், லேவி ஜாதிக்கார மட்டும்தான் எனக்கு பலியிடணும், அந்த பூஜா சமாச்சாரங்களை செய்யணும், வேறு யாரும் பலிபீடத்தின் பக்கத்தில் வந்தாலும் அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று அந்த கடவுள், பைபிளுடைய கடவுள் உத்தரவிட்டிருக்கிறார்.
ம் கொலை செய்ய.
இயேசுக்கு பன்னிரண்டு பேர் திருத்தூதர்கள் என்கிற அப்போஸ்தலர்கள்.
ம்
அந்த பன்னிரண்டு பேரையும் தேர்வு செய்துட்டு நீங்க போய் பணியாற்றுங்கன்னு சொல்லி அனுப்புறார். என்ன பணி செய்ய வேண்டும்?
கடைசி காலம் வந்தாச்சு, பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறதுன்னு சொல்லுங்க, பேய்களை ஓட்டுங்க, இறந்து போனவங்களை உயிரோடு எழுப்புங்க. ஆனால் இவைகளை நீங்கள் இஸ்ரேலியர்களுக்கு மட்டும்தான், யூதர்களுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டுமே தவிர மற்றபடி யாருக்கும் செய்ய வேண்டாம். நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போக வேண்டாம், நீங்கள் சமாரியார் பட்டணங்களுக்கு போக வேண்டாம் என்று இயேசு கட்டளையிடுகிறார்.
ம்
ஆக இயேசு தன்னுடைய சீடர்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமா இருந்தார். அவங்கள பணியாற்றுறதுக்கு அவர் அனுமதிக்கல.
அனுமதிக்கல.
இது பைபிள் தருகிற விஷயம். அதையும் மீறி இயேசுவின் சீடர் புறஜாதி நாடாகிய இந்தியாவுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா கட்டாயம் அவரு குரு துரோகி, தன்னுடைய தலைவர் அவர் கொடுத்த கட்டளையை அவரு அவர் மீறி நடந்திருக்கிறார்.
ம் ம்
பன்னிரண்டு பேர் அவருடைய அப்போஸ்தலர்கள் சொன்னோம் இல்லையா, அதுல ஒரு ஆள் வந்து இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ். இயேசுவை காட்டி கொடுக்க வேண்டிய ஆள் அவர் என்கிறது இயேசுக்கு தெரிஞ்சிருந்தது.
ம்
அவரே சொல்றாரு கடைசி நேரத்துல, நீ என்ன காட்டி கொடுக்க வந்திருக்கல, அந்த வேலையை செய் செய் என்று அவரை நிர்பந்தம் பண்றார். அப்போ யூதாஸ் தன்னை காட்டு கொடுக்க கொடுக்க வேண்டியவன் என்பதும் காட்டி கொடுக்க போகிறான் என்பதும் இயேசுக்கு தெரிஞ்சிருக்கு.
இயேசு தெரிஞ்சிருக்கு.
ஆனா இன்னைக்கு யூதாஸ் ஒரு துரோகி, இயேசுக்கு துரோகி என்று அடையாளப்படுத்தப்படுகிறார்.
ம்
யூதாஸ் இயேசுவுக்கு தெரிந்திருந்த, இயேசுவே தெரிந்தும் அவரை அவரை சீடராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலையிலே யூதாஸ் ஒரு துரோகி என்றால் தாமஸ் இப்படி செய்வார்னு இயேசு நினைக்கல.
நினைக்கல. ம்
தாமஸ் இப்படி செய்வார்னு இயேசு நினைக்காத இந்த நிலையில இன்னைக்கு அவரை அவர் இந்தியாவுக்கு வந்தார், இயேசுடைய கட்டளைகள்லாம் மீறி இங்கே செயல்பட்டார் என்று பேசுவது எவ்வளவுக்கு தப்பான காரியம். இயேசு நீங்க பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்கிற திருத்துதர் பணிகள்ல பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இயேசு எங்கெல்லாம் போய் பணியாற்றினார் என்கிற ஒரு பட்டியல் இருக்கு. அவங்க யூதேயாவிலும் எருசலேமிலும் அவர் பணியாற்றிய தகவல்கள் எங்களுக்கு தெரியும் என்று அறிவிக்கிறார்கள். ஆக யூதருடைய எல்லையை தாண்டி, தன்னுடைய சொந்த ஜாதியினுடைய எல்லையை தாண்டி இயேசு பணியாற்றல. இயேசு புறஜாதியாருக்காக பணியாற்றினார் என்று புதிய ஏற்பாட்டிலே ஒரு நற்செய்தியில கூட கிடையாது.
ஓ
இயேசுவின் சீடர்களும் இயேசுவின் சீடர்களோடு தொடர்பில் உள்ளவர்களும் எழுதிய நற்செய்தியிலே கிடையாது.
கிடையாது. ம்
ஆக இயேசு இந்த நிலைக்கு ஆளாகல, புறஜாதியாரிடம் பணியாற்றல.
ம்
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க் எழுதின சுவிசேஷத்துல பதினாறாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல ஒரு ஒரு வசனம் இருக்கு. அவர் இயேசு இறக்கிற வரையிலும் புறஜாதியாரிடம் பணியாற்றும்படி சொல்லல, இறந்த பிறகு உயிரோடு எழுந்தார், நீங்க போய் எல்லா தேசத்திலும் போய் நற்செய்தியை சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொன்னாரு என்று இருக்கிறது.
ம் ம் ம்
ஆனால் நீங்க இந்த பொது மொழிபெயர்ப்பு உட்பட பல்வேறு மொழிபெயர்ப்புகள்ல பாத்தீங்கன்னா அந்த நற்செய்தியில அந்த அதிகாரத்துல ஒன்பதுல இருந்து இருபது உள்ள வசனங்களை பிராக்கெட் உள்ள போட்டிருப்பாங்க, ஃபுட் நோட்களை கொடுத்திருப்பாங்க.
ஓ
சில முக்கியம் இல்லாத பிரதிகளில் இந்த வசனங்கள் இருக்கின்றன. நீங்க கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா பைபிளுக்கு அதிகாரப்பூர்வமான ஸ்கிரிப்டாக ரெண்டு இடத்த சொல்றாங்க. கோடக்ஸ் சினாட்டிகஸ், கோடக்ஸ் வட்டிகானஸ். இந்த ரெண்டும் தான் அதிகாரப்பூர்வமான குறிப்புகள். இந்த ரெண்டுலையும் நகல்லையும் இந்த எந்த வசனங்கள் இல்லையோ அவை இடைச்சொற்களானவை என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ம்
ஆக இந்த வசனங்கள் மார்க்கு ஒன்பதுல இருந்து இருபது வரை இயேசுவை இயேசு மரணத்துக்கு பிறகு புறஜாதியார் நாடுகளில் போய் பிரச்சாரம் பண்ணுங்க என்று சொன்னார் என்று சொல்லப்படுகிற அந்த அந்த வசனங்கள் இடைச்சொற்களாக சேர்க்கப்பட்டவை.
ம்
இயேசு யாருக்கு இரட்சகர் என்பது பற்றியும் பைபிள் பேசுகிறது. இவங்க என்ன சொல்றாங்கிறதில்ல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்கிற திருத்தூதர் பணிகள் பதிமூணுல இருபத்தி மூணுல கடவுள் தான் அளித்த வாக்குறுதியின்படி தாவீதினுடைய வம்சம் வம்சத்திலே இஸ்ரேலியர்களுக்கு இரட்சகராக இஸ்ரேலியர்களுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார்.
ம்
புறஜாதியாருக்கு இரட்சகராக இயேசுவை அவர் எழும்ப பண்ணியதாக இல்லை. தாமஸ் இந்தியாவுக்கு வரவேண்டியது அவசியமில்லை. அன்பை போதிக்கிறதாக பைபிளும் இல்லை, இயேசுவும் இல்லை. எனவே தாமஸுக்கு இந்தியாவிலே வேலை இல்லை. அப்படியே தாமஸ் இந்தியாவுக்கு வந்தார் என்ற செய்தி எழுதப்பட்டிருக்கிறது இருக்குமானால் அவர் ஒரு குருதுரோகி. இன்றைய கிறிஸ்தவ நண்பர்கள் இந்த செய்தியை மறுக்க வேண்டும். தாமஸ் ஒரு குரு துரோகி என்று ஒரு பட்டம் பெறுவதை இவர்கள் கண்டிக்க வேண்டும். இந்த காரியத்தை இனிமேலாவது அவர்கள் செய்வார்கள் என்று நாம் நம்பலாம்.
மிக்க நன்றி ஐயா. அவங்க குரு துரோகின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறது கேள்வி தான் எடுத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் ஏற்கனவே சென்ற அதிகாரத்தை கூட சொன்னீங்க, மதம் மாற்றுகிறவர்களுக்கும் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும், அறியாமையில் மதம் மாறினா கூட அவங்களுக்கும் தண்டனை கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே நரகத்துக்கு போவாங்க அப்படி சொல்லியிருக்கீங்க.
நரகத்துக்கு போவாங்க.
ஆக அவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு லட்சியத்தோடு ஏதோ ஒரு ஒரு எண்ணத்தோடு தான் வந்து திணிக்கிறாங்கன்னு தெரியுது. துரோகம் செய்ய தயக்கப்படுவார்களா என்பது கேள்விதான். நேயர்களே, எங்களோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் மேலும் விவரம் அறிவோம். நன்றி.